ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம நந்தினி இருந்துக்கிட்டு யாராச்சும் ஒருத்தர் ஏதாச்சும் ஒரு விதத்தில் டார்கெட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இதில் அர்ச்சனா வேறு. நான் பாருங்கள், ஏன் 30 நாளில் அவள் கூட இருக்கிற கேங்கில் சுற்றிட்டு இருக்க மொத்த பேரையும் எப்படி க்ளோஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். அவங்க ஒவ்வொருத்தரையும் காலி பண்ணாதான் அவளுடைய ஆட்டத்தை அடக்க முடியும். இல்லைன்னா அவளால் என்னை வந்து எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவளும் நினச்சிருவா. அதுக்கப்புறம் நான் தோற்று போனதாயிருவேன். என் வாழ்க்கையில் யார்கிட்ட வேணாலும் நான் தோப்பேன், யார் வேணாலும் நான் அசிங்கப்படுவேன். ஆனால் அவகிட்ட மட்டும் நான் தோற்று போகணும்னு ஒரு நிமிஷம் கூட நினைக்கவும் மாட்டேன். அது நடக்கவும் நடக்காது. அதுக்கப்புறம் என் வாழ்நாளில் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கிறது எல்லாமே வீணாக போயிடும். அதனால் நான் என்றைக்குமே தோக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க இருந்துக்கிட்டு பெரிய பிளானை ஒன்று பண்ணி அதில் வந்து கரெக்டாக நந்தினியை சிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் அவளே இந்த வீட்டை விட்டு போயிட ஏதாச்சும் ஒன்று ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பிளானை பண்ணுறாங்க. அதனால அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீட்டுக்கு வர வச்சு அவங்களுக்கு சமையல் செய்கிற மாதிரியும் அதில் வந்து ஏதாச்சும் ஒரு கோல்மேன் வேலை பண்ணுற வேலையும் இப்படி வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சூர்யாவும் நந்தினி என்ன பேசுகிறாங்க ஏது பேசுகிறாங்க அப்படின்றத எப்போ பார்த்தாலும் ஒட்டு கேட்குறதையே வேலையை வச்சுருக்கிறா அந்த சூர்யாவோட அக்கா. அவளுக்கு என்ன தான் வெக்கங்கட்ட வேலையோ தெரியல, எப்போ பார்த்தாலும் இதே வேலையை பார்த்துட்ருக்கா. நீ என்னைக்கு தான்மா திருந்த போகிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவளாம் திருந்துற மாதிரி தெரியல. என்றைக்குமே அவள் புத்தியில தான் இருக்கா. என்னைக்கு தான் திருந்துறாலும் தெரியலங்க. அவள் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக நந்தினியும் சூர்யாவும் ஒன்று சேரவே முடியாது. அவங்கள பிரித்து வைக்கிறதே அவள் தான். எந்த நாளைக்கு தான் இப்படி ஒரு வேலையை பார்த்துட்ருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காலம் முழுக்க இதையே தான் பண்ணிட்டு இருக்கா. அவள் என்னைக்கு திருந்த போகிறா சொல்லுங்கள். அவளை வந்து திருத்துறதுன்றது நடக்காத காரியம். அதை சரி விடுங்க, அவள் எங்கேயாச்சும் போயிட்டு போகிறான். அதுக்கப்புறம் இந்த சுந்தரவல்லி இருக்காங்களே, நம்ம சுந்தரவல்லி அவங்க பண்ணாங்க பாருங்க ஒரு பிளானு, பரே வா, பயங்கரமான பிளானுங்க. அவள் பண்ண பிளானில் எல்லாமே இப்போ சொதப்பி போய் நிற்குது. அப்படி என்ன பண்ணாங்கன்னு பார்க்குறீங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சமையல் செய்யணும், அதுவும் தடபுடலாக விருந்து ரெடி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அதில் வந்து குறுக்கு வேலை பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ஒன்றுக்கு அவங்க மகளை வந்து அனுப்பிச்சி விடுவாங்களே, ஏதாச்சும் ஒரு சாப்பாட்டில் உப்பையோ மிளகாத்தூளையோ அள்ளி போட்டு அதுக்கப்புறம் அவளை அசிங்கப்படுத்தி வீட்டை விட்டே துரத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கரெக்டாக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா சமையலுமே நல்லா தான் இருக்குது. ஆனால் ஒன்றே ஒன்று ஃப்ரான் தொக்குல மட்டும் கொஞ்சம் உப்பு அதிகமாயிருது. அதுக்கு காரணம் அந்த சூர்யாவோட அக்கா தான். அவங்க தான் ஏதோ ஏதோ பண்ணி சமையலை வந்து கெடுத்து விட்றாங்க இப்படி அப்படின்ட்டு ஏதோ நல்லவங்களாகவே பேசிகிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா அவங்க பண்ண வேலைனால அந்த சாப்பாடை எல்லாமே காரி காரி துப்பிட்டு போகிறாங்க. என்ன இது, என்றைக்குமே உன் வீட்டுக்கு வந்தால் வயிறார சாப்பிட்டு தான் போவோம், ஹோட்டல்லையோ எங்கேயோ ஒன்று வேலைக்காரங்களை வச்சுயோ, ஆனால் சமையல் வந்து நல்லபடியாக செஞ்சு எல்லாரையும் மனசார திருப்தியாக அமுச்சு விட்ருவேன். இன்றைக்கி என்ன இவ்வளோ கேவலமாக இருக்குது சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா எல்லாம் என் மருமக தான் அப்படின்னு சொல்லுது. நான்லாம் நல்லா தான் செஞ்சேன், இவங்க தான் வந்து என் கூடவே இருந்தாங்க, இவங்க ஏதாச்சும் பண்ணி தான் என் சமையலை கெடுத்துருப்பாங்க, அதை விட்டுட்டு உண்மை தெரியாமல் என்னை ஏதாச்சும் பேசியிருந்தீங்கன்னா நான் சும்மாவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்துட்டு ஓவராக பேச உடனே டென்ஷன் ஆன அவங்க வந்துக்கிட்டு, ஓஹோ நீ இந்த லெவலுக்கு வந்துட்டியா, உன்னை இனிமேலும் விட்டு வச்சா நீ வந்து அடங்க மாட்டா, இப்போவே இந்த நிமிஷமே டைவர்ஸ் பேப்பரில் கையெழுத்து போட்டு ஒழுங்கு மாதிரியே ஓடி போயிரு, இல்லைன்னு வச்சுக்கோங்க உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி விடுறாங்க. என்னதான் இருந்தாலும் எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டு குறை சொல்லிக்கிட்டு இதையே பண்ணிட்டு இருந்தா கொஞ்சமாச்சும் நல்லா இருக்கா சொல்லுங்கள். வீட்டுக்கு வந்த பொண்ணை வந்து கொஞ்சமாச்சும் மனசாட்சியோடு நடத்தணும், அவங்கக்கிட்ட கொஞ்சமாச்சும் மரியாதை நடத்தணும். அதை விட்டு நீ எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டு கஷ்டப்படுத்திட்டே இருந்தால் அவங்களும் வாழ்க்கையில் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள்.
இந்த வாழ்க்கையை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வெறுத்து ஓடிடுவாங்க. அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க என்ன தான் பண்ணாலும் சூர்யா இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக இவங்க எந்த இதுவுமே வந்துட்டு மாட்டாங்க. ஆனால் சூர்யா இப்போ வந்து நீ வந்து இந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு தான் எல்லாரும் காத்துட்ருக்காங்க. ஆனால் அதுக்கு நான் ஒரு சூப்பர் ஐடியா சொல்கிறேன். இப்போவே நம்ம குழந்தை பெற்றாகணும். நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு அழகான குழந்தை பிறந்துச்சுன்னா அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லை, நம்மளும் சந்தோஷமாக இருக்கலாம், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கலாம். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா கேளு, நீ வந்து எப்படியாச்சும் சீக்கிரம் குழந்தை பெற்றுக்கிற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் அவருக்கு ஒரே ஷாக் ஆயிருது. ஐயோ என்ன சொல்கிறீங்க, தெரிஞ்சால் பேசுகிறீங்களா, ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் வாயை தான் அடைக்க பார்க்குறாளே தவிர அதில் உண்மை நிலவரம் என்ன இருக்கட்டும் அவன் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய சீரியலில் என்ன நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கனையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.